இந்தியாவின் பெருமை L V M three M six rocket. இது அதிக எடை கொண்ட செயற்கைக்கோளை சுமந்து செல்வதனால் இதற்கு ரா பாகுபலி ராக்கெட் என பெயரிடப்பட்டுள்ளது. தற்போது வந்து அமெரிக்காவினுடைய ஏஎஸ்டி கம்பெனியின் ப்ளூ பேர்ட் பிளாக் டூ என்ற செயற்கைக்கோளை L V M three M six என்ற ராக்கெட் டிசம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியது. இந்த ஏஎஸ்டி கம்பெனி வந்து எதற்காக இந்த செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியது என்றால், தகவல் தொடர்புக்காக விண்ணில் ஏவப்பட்டது. எங்கிருந்து ஏவப்பட்டது என்றால், ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து ஏவப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் ஏவியதன் மூலம் இந்தியா உயர்தர விண்வெளி சேவை வழங்குநர்களின் பட்டியலில் நுழைந்துள்ளது. இதனால் மேலும் பல வெளிநாட்டு ஒப்பந்தங்களை இந்தியா பெற்றுக்கொள்ள வழிவகுக்கும். தற்போது ஏவப்பட்ட இந்த செயற்கைக்கோளின் எடை ஆறு புள்ளி ஒன்று டன் எடை கொண்டது என கூறப்படுகிறது. இந்த செயற்கைக்கோளை ஏவியதன் மூலம் one of the best accuracy ever got in the launch vehicle of the India, also I can say other countries, and this is very very important, precious and proud moment for every Indian, and we consider this is as a new year gift என்று ஐஎஸ்ஆர்ஓவின் தலைவர் திரு நாராயணன் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் இந்த செயற்கைக்கோள், அதாவது இந்த செயற்கைக்கோளை குறைந்த பூமி சுற்றுவட்ட பாதையில் திட்டமிட்ட இலக்கில் முதல் முறையாக நிலைத்தி நிலைநிறுத்தியது இமாலய சாதனை என்று திரு நாராயணன் அவர்கள் கூறியுள்ளார். அதாவது கணக்கிட்டபடி எய்ம் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா, ஐநூற்றி இருபது kilometre plus or minus fifteen circular ஆர்பிட்டுக்கு fix பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த ஒன்றரை கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்லேயே செயற்கைக்கோளை சியூராக நிலைநிறுத்தியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய சாதனையாக, வரலாற்று சாதனையாக ஐஎஸ்ஆர்ஓவில் திகழ்கிறது என்று திரு நாராயணன் அவர்கள் கூறியுள்ளார். நன்றி. இந்த வீடியோ பார்க்கும் அனைத்து நண்பர்களும் கீழே காணும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிவிடவும். நன்றி.